அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் நாற்பத்தி ஐந்து பெரியோரை துணைக்கோடல், குறள் எண் நானூற்றி நாற்பத்தி ஒன்று. அறனறிந்து மூத்த அறிவுடையோர் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், அறத்தின் நுட்பங்களை அறிவதோடு தம்மை விட அறிவில் முதிர்ச்சியுடைய பெரியோரின் நட்பு கிடைத்ததற்கரியது என உணர்ந்து முறைப்படி அவரது நட்பை பெற வேண்டும் என்று இந்த குறள் பொருள்பட கூறுகிறது. அதாவது நட்பு கொள்ளுதல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. நட்பு வருவது ஒத்த கருத்தானவர்களிடம் வரும் நட்பு தான் உயர்வான நட்பு. அப்படிப்பட்ட நட்பு தான் நிலைத்து நிற்கும். நட்பில் பால்ய நட்பு, பள்ளி பருவ நட்பு, கல்லூரி நட்பு, பயணத்தில் வரும் நட்பு, இப்படி இணைந்த நட்புகள் எல்லாம் பொருளாதாரத்தை தலைக்கு வைத்து தாங்காத நட்புகள். இவைகள் நட்பில் விரிசல் ஒருபோதும் விழாது. அதாவது இந்த மாதிரி நட்புகளால் வரும் அருமையான நட்புகளில் விரிசல்கள் ஒருபோதும் விழாது. பொருளாதாரம், அதாவது பணத்தால் வரும் நட்பும் உண்டு. இந்த வகையான நட்பு நிலையாக நிற்கும் நட்பல்ல. கைக்கு கைமாறும் பணம் போல பொருளாதாரம் இருக்கும் இடம் தேடி பழசை மறக்கும் குணமாகும் நட்பு. இது நீர்க்குமிழிக்கு இணையான நட்பு. இந்த நட்பில் விரிசல் நிச்சயமாக விழுந்துவிடும், நீர்க்குமிழி உடைவது போல். இந்த வகையான நட்புகளை அறவே துறந்து நில்லா உலகில் நிலைத்த சுகம் பெற அறத்தின் நிலைகளை உணர்த்தும் தம்மை விட அறிவு முதிர்ச்சி அடைந்த பெரியோர்களின் நட்பை உணர்ந்து அது கிடைத்தற்கரியது, நமக்கு கிடைத்திருக்கிறது என நினைத்து அவர்களிடம் முறைப்படி நடந்து நட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையே அறனறிந்து மூத்த அறிவுடையோர் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல் என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை தம்மை விட அறிவிற் சிறந்த மூத்தோர் நட்பை முறைப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாம் நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.